கலக்கலான hospital drama Hotstar specials Heart Beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
இந்த சம்மரை செம மெமரபிளான சம்மரா மாத்துங்க நம்ம விஜிபில. V G P Universal Kingdom Family Amusement Park.
பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகிய நிலையில் தனியாக கூட்டணியை கட்டமைத்துள்ளது பாஜக. தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை தீவிரப்படுத்தி வந்தது பாஜக. அதன்படி அண்மையில் பாஜக கூட்டணியில் இணைந்திருக்கும் பாமகவிற்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தானது. தொடர்ந்து மற்ற கூட்டணி கட்சிகளுக்கும் தொகுதி பங்கீடு செய்வது குறித்த உயர்மட்ட குழு கூட்டம் நேற்று கமலாலயத்தில் நடைபெற்றது. அதன்படி புதிய நீதி கட்சிக்கு ஒரு தொகுதியை ஒதுக்கீடு செய்து ஒப்பந்தம் போடப்பட்டது. அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுடன் ஆலோசனை நடத்தி அமமுகவுக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒப்பந்தம் போடப்பட்டது. மேலும் ஜான் பாண்டியன் தலைமையிலான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், பாரிவேந்தரின் இந்திய ஜனநாயக கட்சி, தேவநாதன் யாதவ் நடத்தி வரும் இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் ஆகியவற்றிற்கு தலா ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம், ஜி கே வாசன் ஆகியோருடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்தாலும் ஓ பி எஸ் இன்று தனது அணியினருடன் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டார். ஆனால் அதன் பிறகு எதையும் அறிவிக்கவில்லை. இந்த நிலையில் பாஜக தனது மூன்றாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஒன்பது தொகுதிகளுக்கான பாஜக முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியானது. nainar nagendran தூத்துக்குடியில் போட்டியிட உள்ளதாக முதலில் அறிவிக்கப்பட்டது. பின்னர் nainar nagendran நெல்லையில் போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜனும், மத்திய சென்னையில் vinoj செல்வமும், வேலூரில் ஏ சி சண்முகமும், கிருஷ்ணகிரியில் நரசிம்மனும், நீலகிரியில் l murugan உம், கோவையில் தமிழக பாஜக தலைவர் Annamalai யும், பெரம்பலூரில் paarivendhar உம், கன்னியாகுமரியில் Pon radhakrishnan உம் தமிழக பாஜக சார்பாக களத்தில் இறங்க உள்ளனர்.
கலக்கலான hospital drama Hotstar specials Heart Beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
இந்த சம்மரை செம மெமரபிளான சம்மரா மாத்துங்க நம்ம விஜிபில. V G P Universal Kingdom Family Amusement Park.